அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு குரு பகவானின் ஆசி மிகவும் அவசியமாகும். குரு பகவானின் பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று குரு பகவானின் பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இந்த நிலையில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார். கடந்த காலம் வரை ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் சில மாதங்களில் மிருகசிரீடம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகுவார். இந்த காலகட்டத்தில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் குரு பகவான். ரிஷபராசியில் வக்ர பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜ யோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவரை புத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனகாரகன் என்றும் போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனகாரகன் என்றும் பெயரும் உண்டு. ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் குரு இருக்கும் ராசி, லக்கணம் ஆகியவை பொருந்தும் ஜென்ம ராசிக்கு ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் கோச்சாரத்தில் குரு பகவான் வரும் பொழுது நன்மையே செய்வார். அதே நடக்கும் தசாநாதனை கோசார குரு பார்க்கும் காலமும் யோக பலன்களே நடக்கும். கோச்சாரத்தில் சுற்றி வரும் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேரும் பொழுதும் யோகத்தையே செய்யும். அதே போல கோச்சார குரு ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை குரு பகவான் தொடர்பு கொள்ளும் பொழுதும் குரு பகவானால் நன்மையே நடக்கும். மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானம் கலஸ்திரஸ்தான அதிபதியான குரு பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். குரு பகவானின் சஞ்சாரம் மற்றும் பார்வைகளால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாக செல்வம் குவிய போகிறது. அது எப்படி என்று விரிவாக பார்க்கலாம். குரு அமரும் இடத்தைப் போல குரு பார்க்கும் இடமும் அற்புதமாக உங்கள் ராசிக்கு அமைந்துள்ளது. குரு பகவானின் பார்வை தனுசு ராசியில் இருந்து mesham, mithunam, சிம்மம் ஆகிய லக்கணங்கள் மீது விழுகிறது. குருவின் பார்வை உங்கள் லக்னத்திற்கு ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்ப்பதால் நிறைய மேன்மைகளையும் லாபங்களையும் அள்ளித்தரப்போகிறது. குரு வக்ர பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான மன மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் வசதிகளையும் தரப்போகிறது.
குரு பகவான் அயனசயன போகஸ்தானத்திற்கு சஞ்சரித்து வருவதால் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் வெற்றிகளையும் தரப்போகிறார் குரு பகவான். மற்றும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். குரு பகவானின் அருளால் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். வெளிவட்டாரத்தில் இழந்த மதிப்பு மரியாதையை திரும்ப பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து வலிய வந்து பேசுவார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது உடனே சரியாகிவிடும். உங்கள் ராசிநாதன் புதன் பகவானின் அருளால் குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். பழைய கடன்கள் விஷயத்தில் தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வது அவசியமாகிறது. குரு பகவானின் பார்வைகளால் மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எதையும் வெல்வீர்கள். மூத்த சகோதரர்களினால் ஆதாயம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய பலம் பெறும். உடன் பிறந்தவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். சித்தர்களின் அருளாசி கிடைக்கும். தெய்வ காரியங்கள், ஆன்மீக வழிபாடு அதிகம் நடைபெறும். தெய்வ நம்பிக்கைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். குரு பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் மேன்மைகளும் நன்மைகளும் அதிகரிக்கப் போகிறது. வேலை செய்யும் இடத்தில் வேலையிலும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் தொல்லைகள் நீங்கும். உங்களின் செல்வாக்கு உயரும். குரு பகவானின் பார்வை மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடுகளின் மீது விழுகிறது. மற்றும் தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் உங்களுடைய தைரியமும் அதிகரிக்கப் போகிறது. பூர்வீக சொத்தில் இருந்து லாபம் அதிகரிக்கும். புதிய சொத்துகள் வாங்குவீர்கள். பிசினஸ் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு கலஸ்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் கவலைகள் காணாமல் போகும். அதே போல உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மற்றும் குரு பகவானின் அருளால் பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய குலதெய்வ அருளால் வியாபாரத்தில் உழைப்புக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். சக வியாபாரிகளால் ஏற்படும் மறைமுக தொல்லைகள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியத்தின் மீது குரு பகவானின் பார்வைப்படுவதால் குழந்தைகளுக்கு நன்மை கிடைக்கும். வேலை கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். கௌரவம் தேடி வரும். மொத்தத்தில் இந்த குரு வக்ர பெயர்ச்சி மேன்மைகளையும் லாபத்தையும் அள்ளித்தரப்போகிறது. அதே போல குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தருவதாக இருக்கும். மற்றவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். குடும்பத்தினர் அனுசரணையாக இருப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும்.
டிசம்பர் மாதத்தின் இறுதியில் மனதில் உயர்வான எண்ணங்களை உதிக்க செய்வார் குரு பகவான். சொந்த பந்தங்களின் ஆதரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். மற்றவர்களுடன் அளவுக்கு அதிகமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. சில நேரங்களில் விரோதிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். பண வரவு சொல்லும்படி இருக்கும். உங்கள் பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். குடும்ப நிதி நிலைமை சீரடையும். புது வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை குரு பகவான் வழங்குவார். மற்றும் தடைப்பட்ட திருமண சுப காரியங்களை நடத்தி வைப்பார். எடுக்கும் முயற்சிகளில் அனைத்திலுமே வெற்றியை தருவார் குரு பகவான். குடும்பத்தில் சில விவாதங்கள் வந்து போனாலும் பெரிய அளவில் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்த மாட்டார். சிக்கலான விஷயங்களை கூட சர்வ சாதாரணமாக முடிக்கக்கூடிய நிலையை உருவாக்குவார். வரவை விட செலவுகள் ஒருபடி மேலே இருக்க செய்வார். உடல் நலம் மேம்படும். குடும்ப விவகாரத்தில் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுவது ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் நல்லது. திட்டமிடாத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு சூட்சமங்கள் புரிய வரும். மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதால் எந்த ஒரு செயலிலும் இந்த காலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. எதிர்பார்ப்பு குரு பகவானால் நிறைவேறக்கூடும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடைவார்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். உங்கள் ராசிநாதன் சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிப்பதாலும் குரு பகவானின் அருளாலும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு விரய செலவுகளும் காத்து கொண்டிருக்கிறது. குரு பகவான் வக்ர பெயர்ச்சியா அடைவதால் உடல் நிலையில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றும் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை உண்டாக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதனால் ஒவ்வொரு செயலிலும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அவசர வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதிலும் கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பு நன்மையை உண்டாக்கும். குரு பகவானின் அருளாலும் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வேலை பளு ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானமும் இருக்க செய்யும். குரு பகவானின் சஞ்சார நிலையால் சங்கடம் இல்லாமல் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைய முடியும்.
எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் லாபமும் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்து வருவதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். புதிய பொறுப்பு, பதவி என்ற நிலை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிய சொத்து வாங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்கான கனவு நனவாகும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் மற்றும் அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வை உண்டாவதால் நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். வீடு கட்டுவதற்காக நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வந்த போதும் அது நிறைவேறாமல் போயிருந்த நிலையில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட விரோதம், போட்டிகளை மறைய வைப்பார் குரு பகவான். வழக்கு விவகாரங்களை உங்களுக்கு சாதகமாக்குவார். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாம் மீண்டும் வெளிப்பட வைப்பார். சமூகத்தில் மரியாதைக்குரிய நபராக வெளிவருவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்வீர்கள். உங்களுடைய திறமை வெளிப்பட போகிறது. டிசம்பர் மாதத்தின் இறுதியில் குரு பகவானின் பார்வையாலும் உங்கள் ராசிநாதனின் பார்வையாலும் சாதுரியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். இழுபறியாக இருந்த வரவு செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். ஜனவரி மாதத்தின் இறுதியில் உங்கள் ராசிநாதனால் நிதானமாக செயல்பட்டு அதனால் நன்மைகள் காண வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுபவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.